தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரா வலம் வரும் surya நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் kanguva திரைப்படம். கடந்த நவம்பர் 14ஆம் தேதி தான் இந்த திரைப்படம் வெளியானது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் பாபி தியோல், திஷா பத்தானி, நட்டி நடராஜன் பலரும் நடித்திருந்தனர். திரையரங்குகளில் வெளியான நிலையில எதிர்மறை விமர்சனங்களை தான் இந்த திரைப்படம் பெற்றது. படக்குழுவினர் சென்னை முதல் மலேசியா வரை ஓவர் பில்டப் கொடுத்த நிலையில் படம் மொக்கை வாங்கியது. நெட்டிசன்களும் சமூக வலைதளங்களில் படத்தை அதிகமாக ட்ரோல் செய்தனர். அதே சமயம் நடிகையும் சூர்யாவின் மனைவியுமான ஜோதிகா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நெகட்டிவ் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தார். kanguva திரைப்படம் வசூல் வேட்டை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எதிர்மறை விமர்சனங்களால் வசூல் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்தபடியான நிலையில அடுத்த surya Karthik Subbaraj இயக்கத்தில் ஒரு படத்தை முடித்துவிட்டார். அதன் பிறகு RJ Balaji இயக்கத்தில் தன்னுடைய 45வது படத்தை தொடங்கியுள்ளார். அந்த படத்தின் ஷூட்டிங் தற்பொழுது விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த நிலையில தான் சூர்யாவின் அடுத்த படம் பற்றி ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது lucky baskar என்ற சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த இயக்குனர் venky atluri தான் surya கூட்டணி சேர்கிறார். lucky baskar படத்தை தயாரித்த சித்தாரா நிறுவனம் தான் surya படத்தையும் தயாரிக்க உள்ளது. இந்தியாவில் மாருதி கார்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட கதையை பற்றி தான் இந்த படம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.